லீவு தராத மேனேஜரிடம் சேட்டை செய்த நகைச்சுவை நடிகர் Naakesh என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்சி இளங்கோ வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். லீவு தராத மேனேஜரை ஒரு வழி பண்ண வேண்டும் என்று நினைத்த நடிகர் Naakesh அடுத்த நாள் டவுசர் பனியனுடன் ஆபீஸ் வந்து அமர்ந்துள்ளார். தமிழ் சினிமாவில் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு பிறகு நகைச்சுவையில் உச்சம் தொட்டவர்கள் சந்திரபாபு மற்றும் நடிகர் Naakesh. இதில் சிறிய வயதிலேயே நகைச்சுவை உணர்வுடன் இருந்த Naakesh தனது வெகுளியான கேள்விகள் மூலம் பலரை கோபப்படுத்தியும் இருக்கிறார், அதேபோல் சிரிக்க வைத்தும் இருக்கிறார். பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த Naakesh அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டே நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு தேடியுள்ளார். அப்போது ஒரு நாள் நாடக ஒத்திகைக்காக லீவு வேண்டும் என்று கேட்டால் மேனேஜர் கொடுக்க மாட்டார் என்பதால் வெளியில் சொல்ல முடியாத காரணங்களால் நாளை ஒரு நாள் லீவு வேண்டும் என்று கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தை படித்த அந்த மேனேஜர் நாகேஷை திட்டி, லீவெல்லாம் தர முடியாது, நாளைக்கு ஆபீஸ் வந்துடு என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டு போய்விட்டார். இதனால் கோபமான Naakesh நாளைக்கு நாடக ஒத்திகைக்கு போக முடியாது, ஆனாலும் இந்த மேனேஜரை ஒரு வழி பண்ண வேண்டும் என்று நினைத்து அடுத்த நாள் டவுசர் பனியனுடன் ஆபீஸ் வந்து அமர்ந்துள்ளார். இதை பார்த்த அனைவரும் ஆச்சரியமடைந்த நிலையில் மேனேஜர் கோபமாக, என்னையா இது, எதுக்காக இப்படி வந்திருக்க என்று கேட்டுள்ளார். சார், என்னிடம் இருந்தது ரெண்டு செட் பேண்ட் ஷர்ட், அதில் ஒன்றை நேற்று போட்டேன், மற்றொன்று மழையில் நனைந்து விட்டது. அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் எனக்கு ஜலதோஷம் பிடித்துவிடும், அதனால்தான் வெளியில் சொல்ல முடியாத காரணங்களுக்காக லீவு வேண்டும் என்று கடிதம் எழுதினேன் என்று Naakesh சொல்ல அலுவலகத்தில் உள்ள அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்துள்ளனர். அதன் பிறகு மீண்டும் நாடக வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த நாகேஷுக்கு ஒரு நாடகத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளது. அந்த நாடகத்தில் நாகேஷுக்கு வயிற்று வலி வந்த மாதிரி நடிக்க வேண்டும். இதற்காக ஒன்றரை மாதங்கள் ஒத்திகையில் கலந்து கொண்ட Naakesh நாடகம் நடக்கும் நாளில் பதட்டமாக இருந்துள்ளார். ஆனாலும் அவரது காட்சி வரும்போது இயக்குனர், அடுத்தது நீதான், போயா போய் நடி என்று சொல்ல, இருங்க சார், நான் என்ன சாதாரண ஆளா, வயிற்று வலி பேஷண்ட், மெதுவாகத்தான் போவேன் என்று சொல்லி சென்ற Naakesh இயக்குனர் சொல்லி கொடுத்ததை பண்ணாமல் தனக்கே உரிய பாணியில் ஒரு நிமிடத்தில் முடிய வேண்டிய சீனை தன்னுடைய சேட்டையால் பல நிமிடங்கள் தாமதமாக முடித்துள்ளார் Naakesh. இந்த காட்சியை அங்கு நாடகம் பார்த்து கொண்டிருந்தவர்கள் மத்தியில் பெரும் சிரிப்பலையை ஏற்படுத்திய நிலையில் இந்த நாடகத்தில் நாகேஷின் நடிப்பை முதல் வரிசையில் பார்த்து ரசித்து கொண்டிருந்த பிரபலம் ஒருவர் நாகேஷுக்கு பரிசு வழங்கியுள்ளார். அதேபோல் திட்டுவார் என்று நினைத்த இயக்குனரும் நாகேஷை கட்டி பிடித்து பாராட்டியுள்ளார். அதன் பிறகு Naakesh அந்த இயக்குனரிடம் எனக்கு பரிசு கொடுத்தவர் யார் என்று கேட்க, அவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று நாகேஷிடம் இயக்குனர் கூறியுள்ளார். இதை கேட்ட நடிகர் Naakesh நெகிழ்ந்து போய்விட்டாராம். அதன் பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்த பல திரைப்படங்களில் நகைச்சுவை நடிகராக நடிகர் Naakesh நடித்திருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நகைச்சுவை நடிகர் நாகேஷின் இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.